ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பதிவில் +2 முடித்த மாணவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான விஷயந்தான் சொல்ல போகிறோம். +2 முடித்த மாணவர்களுக்கு பிரதமரின் உயர்கல்வி ஊக்கத்தொகை, இந்த ஒரு சிறப்பான திட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த திட்டமானது பார்த்திங்கன்னா, ஏழை எளிய மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்றும் பார்த்திங்கன்னா உயர்கல்வியை எட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்களுடைய கல்வி தரமானது பள்ளி அளவிலேயே நின்று விடுகிறது. இந்த தடையை நீக்கி அவர்களும் பட்டம் பயில வேண்டும் என்ற ஒரு நிகழ்வை கருத்தில் கொண்டு பிரதமர் அவர்களால் மத்திய அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட திட்டம் தான் பார்த்திங்கன்னா இந்த +2 முடித்த மாணவர்களுக்கான உயர்கல்வி ஊக்கத்தொகை திட்டம். இந்த திட்டத்தில் நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து ஒரு தகுதி தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப வருமானம் பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 4.5 லட்சத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு ஏழை எளிய குடும்பத்தை வந்து இந்த திட்டம் சென்றடையணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட ஒரு பெரிய நோக்கமாக இருக்குது அப்படின்றத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்துக்கு பார்த்திங்கன்னா 10ஆம் கிளாஸ், அது மட்டும் இல்லாமல் 12ஆம் வகுப்பு, இந்த ரெண்டு வகுப்பிலையுமே 80%க்கு மேலே வந்து இவங்க வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். ஏன்னா அதிகமான மதிப்பெண்கள் பெற்றும் அவங்களுடைய படிப்பு வந்து தொடராமல் இருக்கக்கூடாது. அதனால் 80%க்கு மேலே நீங்கள் மார்க் வச்சுருந்தீங்க, உங்களால் கல்வியை தொடர முடியலைன்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் நீங்கள் பங்கு பெற்று உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எங்கே விண்ணப்பிக்கிறது அப்படின்னா ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இதனுடைய வயது, இந்த திட்டத்துக்கு வந்து நாம் இணையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாணவரோட வயது 18லேருந்து 25க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25க்கு மேலே உள்ளவங்களுக்கோ 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கோ இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியாது. இளங்கல்விக்கு உதவித்தொகை 12,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதாவது UG graduate, under graduate, post கிராஜுவேட்டுக்கு 20,000 கொடுக்குறாங்க. இந்த எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் தகுதியுடையவர் ஆகிட்டீங்கன்னா இந்த ஊக்கத்தொகை பார்த்தீங்க, உயர்கல்விக்கு உரிய இந்த தொகை பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய அக்கௌண்ட்டுக்கே நேரடியாக அனுப்பி வச்சிடுறாங்க. அதனால் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாகவே இருக்கும். இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்களை உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத ஏழை எளிய மாணவர்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த பதிவை தெரியப்படுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு ரூ. 82,000 உதவித்தொகை, யார் யார் விண்ணப்பிக்கலாம்? பிரதமர் உயர்கல்வி ஊக்கத்தொகை பிரதமர் உயர்கல்வி ஊக்கத்தொகை PMUSP பற்றிய முழு விவரம், யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்பது பற்றி இப்பொழுது நாம் விரிவாக காணலாம். மத்திய அரசின் பிரதமர் உயர்கல்வி ஊக்கத்தொகை PMUSP திட்டம் மாணவர்களுக்கு உதவும் வகையில் அதிகபட்ச ரூபாய் 82,000 வரை உதவித்தொகை வழங்குகிறது. ஏழ்மை காரணமாக படிக்க முடியாமல் போகும் மாணவர்களுக்கு கல்வி செலவை ஈடுகட்ட தொடங்கப்பட்ட இந்த திட்டம் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு பெரும் ஆதரவாக அமைகிறது. இத்திட்டமானது உயர்கல்வியை நோக்கி பயில இருக்கும் மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்பதை நாம் இப்பொழுது காணலாம். மத்திய அரசின் இந்த திட்டத்தில் யார் யார் விண்ணப்பிக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். குடும்ப ஆண்டு வருமானம் ரூ. 4.5 லட்சத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் வயது வரம்பு 18 வயதிலிருந்து 25 வரை விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. தகுதி மதிப்பெண்கள் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் 80% மற்றும் அதற்கு மேல் பெற வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொலைதூர கல்வி வழிமுறையில் படிக்கும் மாணவர்கள், டிப்ளமோ போன்றவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புகளில் 80%க்கு மேல் தேர்ச்சி பெற்றிருந்தால் கண்டிப்பாக இந்த திட்டத்தில் இணைந்து பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி வேண்டும் என்பதை இப்பொழுது அறிந்தோம். நாம் இனி உதவித்தொகை விவரங்களை பற்றி தெளிவாக காணலாம். இளங்கலை அண்டர் கிராஜுவேட் படிக்கும் மாணவர்களுக்கு, அதாவது பிஎஸ்சி, பிஏ அந்த மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு தலா ரூ. 12,000 வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதுகலை, அதாவது போஸ்ட் கிராஜுவேட் படிக்கும் மாணவர்களுக்கு, எம்எஸ்சி, எம்காம் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வருடங்களுக்கு தலா ரூ. 20,000 வழங்கப்படுகிறது. அதாவது யூஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 12,000மும் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 20,000மும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒருங்கிணைந்த 5 வருட படிப்பு படிப்பவர்களுக்கு, அதாவது பட்டப்படிப்பு படிப்பவர்களுக்கு முதல் 3 ஆண்டுகள் ரூ. 12,000மும் பிறகு நான்காவது ஐந்தாவது வருடங்களில் ரூ. 20,000மும் வழங்கப்படுகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டமானது பெற்றோர்களுக்கும் முழு மகிழ்ச்சியை தரக்கூடிய திட்டம் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. உதவித்தொகை பற்றிய விவரங்களை முழுதாக தெரிந்து கொண்டோம். இப்பொழுது இந்த திட்டத்திற்கு நாம் எங்கே விண்ணப்பிக்க வேண்டும், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும் என்பதை காணலாம். ஆன்லைன் செயல்முறை. அனைத்து விண்ணப்பங்களும் ஆன்லைனில் நடைபெறும். scholarships.government.in என்ற தேசிய உதவித்தொகை தளத்தில் பதிவேற்ற வேண்டும். அதனால் இந்த திட்டத்தில் பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஆன்லைனில் தான் முழுவதுமாக விண்ணப்பிக்க வேண்டியிருக்கும். வேறு எங்கேயும் நீங்கள் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ண வேண்டியது இருக்காது.
இணையதள முகவரியை நோட் பண்ணிக்கோங்க, scholarships.government.in. விண்ணப்பங்கள் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து படிச்சிருக்கக்கூடிய கல்லூரியில் அதுக்கப்புறமா மாநில கல்வித்துறையால் பரிசீலிக்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இதை ரீட் பண்ணலாம். விண்ணப்பங்கள் முதலில் மாணவர் பயிலும் கல்லூரியால், பின்னர் மாநில கல்வித்துறையால் பரிசீலிக்கப்படுகின்றன. டிஜிலாக்கர் மூலம் ஆதார் மற்றும் கல்வி சான்றுகள் சரிபார்க்கப்படுகின்றன. கல்வி சான்றுகள் அப்படின்றது டிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க் லிஸ்ட்டு, இதெல்லாமே நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதாருமே ரெடியாக எடுத்து வச்சுருங்க. இது மட்டுமே போதுமானது நாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. ஒதுக்கீடு மற்றும் சேர்க்கை முறை. 82,000 புதிய ஸ்காலர்ஷிப்கள் ஆண்டுதோறும் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களிடையே வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் 50% பெண்களுக்கும் மற்றும் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு தனி ஒதுக்கீடுமே செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மத்திய அரசாங்கத்தின் திட்டம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து 50% ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்குமே இந்த 50% ஒதுக்கீடு கொடுத்துருக்கிறது வந்து மாணவர்களை இன்னும் வந்து கல்வியில் உயர்ந்திட செய்ய வழிவகுக்கின்ற திட்டம் அப்படின்னே சொல்லலாம். தகுதியுடைய மாணவர்கள் கண்டிப்பாக இந்த சான்ஸை பயன்படுத்துங்க. மத்திய அரசின் இந்த திட்டத்திற்கான முக்கியத்துவத்தை பார்க்கலாம். இந்த திட்டமானது 80% ப்ளஸ் மதிப்பெண்கள் பெற்ற ஏழை குடும்ப மாணவர்களுக்கு கல்வியை தொடர உதவுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஏழை மாணவர்கள் பார்த்திங்கன்னா அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய உயர் கல்வியை தொடர தேவையான பணம் இல்லை அப்படின்றதுனால வந்து அதை கண்டினியூ பண்ண முடியாமல் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி நல்லா படிக்கக்கூடிய மாணவர்களோட எதிர்காலம் வந்து ஒரு பணத்தால் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு திட்டம்னே சொல்லலாம். இந்த திட்டமானது நேரடியாகவே நிவாரணம் கிடைக்கிறதுனால மாணவர்களுக்கு அதிகம் உதவியாகவே இருக்குது. கிராஜுவேஷன், அதாவது இளநிலை பட்டப்படிப்பு அண்ட் போஸ்ட் கிராஜுவேட் முதுநிலை பட்டப்படிப்புகளின் முழு காலத்தின் நிதி பாதுகாப்பையும் இந்த திட்டம் வழங்கிட்டு இருக்கிறதுனால ஆன்லைன் முறையில் நேரடியாக மாணவர்களின் வங்கி கணக்கிற்கு பணம் செலுத்தப்படுகிறது. இதுவுமே பார்த்திங்கன்னா மாணவர்களோட டைரெக்டாக அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வந்து சரியான நேரத்துக்கு வந்து சேர்ந்துடுது. மாணவர்களே, தங்கமான இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம Packiam Payanulla thagavalgal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பயனுள்ள வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். இதுவரை ஆதரவு அளித்த அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உயர் படிப்பை தொடங்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.